பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜி.
இங்க தமிழகத்துல சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. பட் அதை மீறி திடீர்னு delhi பயணம் மேற்கொண்டிருக்காரு அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த delhi பயணம் பின்னணி என்ன, யாரை பாக்குறதுக்காக உத்தேசம் இருக்கு?
இல்ல, அவர் அவர் யாரை போய் பார்த்தாலும் கண்டிப்பா நமக்கு தெரியத்தான் போகுது. கண்டிப்பா போய் அவர் அமித்ஷாவை பார்க்க போறது இல்ல, அல்லது பிஜேபியில இருந்து யாராவது கூட்டணிக்கு பேசுறதுக்கு பார்க்க போறது இல்ல. ஏன்னா அதிமுகல கூட்டணி பேசணும்னா என்கிட்ட தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய பொசிஷன்ல தான் இன்னும் இருக்காங்க. ஆனால் அவர் சொல்லியிருக்கிற காரணம் வந்து அதிமுகவுடைய அலுவலகம் புது புது இது திறந்திருக்கு, அதை போய் பார்க்கறதுக்காக போறேன் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அரசியல் சந்திப்புகளுக்கு பின்னாடி நம்ம யூகங்களை வகுக்கிறது திமுகவுக்கு உதவும். நான் எப்போதுமே சொல்லுவேன், அட்லீஸ்ட் ஒரு செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமாவது அதிமுகவை பற்றி நாம் பேசாமல் இருப்பதுதான் நல்லது. அது எதுக்கு அப்படின்னு சொன்னா, திமுகவுடைய நோக்கம் எல்லாத்துலயும் ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த அதிமுகவை மட்டுப்படுத்துறது. பிஜேபி கேசு கேசுன்னு போய் உள்ள தள்ள போற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா டக்குன்னு அதிமுகவோட ஒரு உறவை வச்சுக்கிட்டு, யோ நானும் நீயும் தான் தமிழ்நாடு, வேற யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி செயல்படுறது. சோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கிருந்து delhi போயிருக்காருன்னா அவர் சொல்லியிருக்கிற காரணங்களை மட்டும் எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. ரகசியமா சந்திக்கணும்னா சொல்லிட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. யாருக்கா இருந்தாலும் வெளிநாடு போகணும்னா தான் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு போகணும், ஒரு எம்எல்ஏவா அல்லது எம்பியா, மற்றபடி எந்த அவசியமும் கிடையாது. ஸோ அவர் போயிருக்காரு, பார்க்க போறாரு, ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு சொல்ல போறாருங்கிற அடிப்படையில போலாம். ஆனால் திமுக தான் எதிரி அப்படிங்கிற விஷயத்துல விஜயா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, ஆரம்பத்துல இருந்து அண்ணாமலை ஐயாவா இருந்தாலும் சரி, தெளிவா இருக்காங்கிறத நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து தவறே கிடையாது. ஏன்னா இவங்க இந்தி கூட்டணி தொடங்கியதே கூட மோடி வந்து அனுப்பி வைக்கப்படணும்னு தான் தொடங்கினாங்க. இருபத்தி மூணு கட்சி தொடங்கினாங்க, மொத்தமா இருநூத்தி முப்பது சீட்டு வாங்கினாங்கிறதெல்லாம் வரலாறு. ஸோ அரசியல்ல இன்னாரை அகற்றுவதற்காக நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது ஒருங்கிணைகிறோம்ங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அப்படி ஒரு கூட்டணி அமைக்கிற ஒரே காரணத்தினால ஆஹ் அவங்க எல்லாரும் கொள்கை ரீதியா ஒத்து போயிட்டாங்க, எல்லாத்தையும் ஒத்து வந்துட்டாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அது நிதர்சனமான ஒரு உண்மை.
இல்ல, ஆஹ் delhi யில நீங்க சொல்ற மாதிரி அவர் ஒரு அந்த அலுவலகத்தை ரீதியா போனாலுமே இங்க கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆஹ் திமுக கிட்டத்தட்ட முடிவடைஞ்சிருச்சு, எல்லாமே இன்டாக்டா தான் இருக்காங்க. ஆனா இங்க வந்து இவ்வளவு நாள் வந்து டி பிஜேபியும் அதிமுகவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசாம இருந்தப்ப இப்ப அதை பத்தி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல டிசம்பர் மாசம் சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறப்ப அதற்கு ஒரு முன்னாடியே ஒரு சிறிய சந்திப்பான வாய்ப்புகளும் இருக்கா இருக்குல்ல?
இல்ல இல்ல வாய்ப்பு இல்ல. அவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நான் அக்டோபருக்கு அப்புறம் தான் பேச போறேன், ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கூட்டணியை பேசுவோம்னு சொல்லிட்டாரு. அதோட அந்த மேட்டர் முடிஞ்சிருச்சு.
பட் அவரோட சாய்ஸ் இன்னும் பிஜேபியா இருக்கா?
பிஜேபி
பிஜேபி சாய்ஸும் ஏடிஎம்கேவா இருக்கா?
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல நிறைய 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 வல்லுநர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, திமுகவை அகற்ற வேண்டும்னு சொன்னால் அது வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி சேர்ந்தால் அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு ஆஹ் கணக்கெல்லாம் போட்டு பார்த்து சொல்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா எடப்பாடி ஐயா அதுக்கு தயாராகாம இருந்தாரு. அவர் வந்து விசிகாவோட கூட்டணி வைத்துக் கொண்டாலே, தாவேகாவோட கூட்டணி வைத்துக் கொண்டாலே போரும் அப்படிங்கிற பொசிஷன்ல தான் இருந்தாரு. தவெக இன்னும் கொஞ்சம் அந்த பிளைட்ல போயிட்டு இருக்காரு. அவர் அப்படியே கொஞ்சம் ஹெலிகாப்டர்ல போய் பேராசூட்ல கீழே இறங்கிட்டாருன்னா அப்ப அவரோட பேச முடியுங்கிற மாதிரியான உண்மையான சூழ்நிலை தான் இப்ப இருக்கு. நான் வந்து கூட்டணி விஷயத்துல எதையும் ரூல் அவுட் பண்ண மாட்டேன். ஆனா இன்னைக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி
டிமாண்ட் அதிகமா இருக்கே, தாவேகாவோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகம்ல, அதிமுக அதை ஒத்து போவாங்களா தாவேகாவோட டிமாண்டுக்கு?
இல்ல இல்ல தவெக என்ன டிமாண்ட் வச்சாங்கிறத நானும் நீங்களும் எதை வச்சு சொல்றோம்? விஜய்க்கு வந்து தன்னுடைய எக்ஸ்டென்ட் என்னங்கிறது தெரியும். அவர் வந்து முதல்ல ஒரு அறுபது தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில தான் போவாரு. ஏற்கனவே வந்து ஐயநாதன் போய் விஜய் கிட்ட பேசி ஆஹ் எடப்பாடியை முன்ன முதல்வர் ஆக்கிறதுக்கு தானே நீங்க கட்சியை தொடங்கினீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஐயநாதன் அதுக்கு அங்க அழைக்கப்படலைங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்காரு. கண்டிப்பா அவர் வந்து ஒரு அறுபது அறுபது சீட்டு எண்பது சீட்டுக்குள்ளதான் பேசுவாருன்னு நான் நம்புறேன். அல்லது ரியலிஸ்டிக்கா உண்மையிலேயே விஜய் எதையாவது பேசணும்னா முப்பது சீட்டு தான் அவருடைய எக்ஸ்டென்டா எடுத்துக்கிட்டு அவர் பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் முறையா இருக்கும். ஏன்னா அவருக்கு வயசு இருக்கு, இப்ப முப்பது சீட் எடுத்துக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சு, தப்பா நடந்துருச்சுன்னா கூட அவர் கூட்டணினால தப்பாகி போச்சுன்னு சொல்லிக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. பட் அவருடைய வாக்கு சதவிகிதம் என்னங்கிறத வந்து இருநூத்தி முப்பத்தி நாலோட வகுத்து பார்க்க கூடாது. அவர் அவர் எங்க போட்டியிடுறாரோ அதுல வந்திருக்கிற வாக்குகளை வைத்து தான் பார்க்கணும். இன்னைக்கு தேதிக்கு அதிமுக விஜய் அவங்களுடைய வாக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதே நீங்க வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி அமைஞ்சா ஒருத்தருடைய ஒருத்தருடைய வாக்கு டிரான்ஸ்பர் ஆகுங்கிற நம்பிக்கை இன்ன இந்த சூழ்நிலையில இல்ல, இந்த இந்த நிமிஷம் இல்லை. ஸோ நாளைக்கு பிஜேபி அல்லது அதிமுக கூட்டணி வருங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஐயா கையில தான் இருக்கு. தவெக அதிமுக கூட்டணிங்கிறது வருவதற்கான சாத்தியங்கள் அதிகமா இருக்குன்னு நம்ம எல்லாரையும் விட எடப்பாடி ஐயா நம்புறாரு. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்க ஏதோ டிமாண்ட் வச்சாங்க, அந்த டிமாண்ட் இவங்க ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி நான் அந்த விஷயத்த பார்க்க விரும்புகிறேன்.
அடுத்த நேத்தி சுப்ரீம் கோர்ட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி. இதுல வந்து என்ன அவசரம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பதிலுமும் பத்து நாளுக்குள்ள ஒழுங்காவும் சொல்லவும் இல்லை, அமைச்சர் பதவியும் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கடுமையான ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அத கால அவகாசம் பத்து நாளுக்குள்ள உங்களோட பதிலும் சொல்லணும்னு வேற சொல்லியிருக்காங்க. இது என்ன தெரியுதுன்னா, அமைச்சர் பதவி ஏத்துக்கிட்டதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து விரும்பாம இருக்கு அப்படிங்கறது தொடர்ச்சியா அதோட கேள்விகள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பட் அமைச்சர் பதவியா அவரை வந்து அழகு பார்த்துட்டே இருக்கு திமுக? என்ன நடக்க போகுது? அவர் பதவிக்கு ஏதாவது மீண்டும் ஆபத்தா?
இல்ல இல்ல அமைச்சர் பதவியெல்லாம் அழகு பார்க்கணும்னு நினைக்கல. முப்பதாயிரம் கோடியே ரெண்டு பேருக்கிட்ட பொறுப்பா வாங்கி கொடுக்கணும். கலெக்டிங் ஏஜென்டா தான் அவரை பாக்குது. ஆனா அவரை அமைச்சர்னு கூப்பிடுறாங்க. நானும் நீங்களும் அதை மதிச்சாகணும். ஏன்னா அதுதான் சட்டமன்ற அல்லது ஜனநாயக கடமை. அவர் வந்து ஜாமீன் வாங்கும் பொழுது கோர்ட்டுக்கு எனக்கு அமைச்சராகணுங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லித்தான் ஜாமீன் வாங்கியிருக்காரு. இது தெரியாம அன்னைக்கு அந்த சூழ்நிலை.
சப்போஸ் அமைச்சராகிற எண்ணம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தா, சப்போஸ் அந்த பெயில் கண்டிஷன்ல நான் அமைச்சராக தான் ஆக போறேன் அப்படின்னு சொன்னா அவருக்கு பெயில் கிடைக்காம இருந்திருக்குமோ?
ஆமா, ஏன்னா அந்த சரத்தே அதுதான். அவருக்கு பெயில் கொடுக்கும் பொழுது அந்த பெயிலை வாங்குவதற்காக அவர் வைத்த கண்டிஷனு அல்லது இது டிஸ்கிளைமரு, நான் வந்து அமைச்சராக போவதில்லை அப்படின்னு சொல்லித்தான் அவர் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறது நமக்கெல்லாம் லேட்டா தான் தெரியும். நான் கூட நினைச்சேன் ஜாமீனை கொடுத்துட்டு அப்புறம் ஏன் இந்த கேள்வியை கேட்கறீங்கன்னு நிறைய பேட்டியில நானே கேட்டேன். பட் அப்புறம் தான் தெரிஞ்சது, இல்ல அவர் அதை சொல்லித்தான் வாங்கியிருக்காருன்னு தெரிஞ்சது. அவரை சொல்லி வாங்கியிருக்கும் போது இந்த கேள்வியை கேட்கறதுக்கு நீதிமன்றத்துக்கு ஆஹ் இது இருக்கு. சாதாரணமாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பரோல் வாங்குறதுக்கே நான் வந்து தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி பரோல் வாங்கிட்டு நீங்க ஷில்லாங்ல இருந்து அல்லது நம்ம இவரு சாமியார் மாதிரி எங்க இருந்தோ ஃபோன் பண்ணி பேசுனீங்க அல்லது வீடியோ ரிலீஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில தான் இது நம்ம பார்க்கணும். செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதற்கு எந்த ஒரு தார்மீக பொறுப்பும் இன்னைக்கு இல்ல, அவர் என்னைக்குமே அவருக்கு இருந்ததில்லை. ஆனா கலெக்ஷன் ஏஜென்ட்டா அவர் கண்டிப்பா நல்லா பண்றாருங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஏன்னா முப்பதாயிரம் கோடிலாம் கொடுத்தா உங்களுக்கும் எனக்கும் எண்றதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆகும். யோசிச்சு பாருங்க, அந்த முப்பதாயிரம் கோடியை கரெக்டா கலெக்ட் பண்ணி கனிம வளத்துல இருந்து மணல்ல இருந்து, ஏன்னா இந்த தப்பு செய்யறவங்க எல்லாரும் மிகப்பெரிய கொள்ளைக்காரர்கள். கொள்ளைக்காரர்கள்ட்ட இருந்து கரெக்டா கலெக்ட் பண்ணி அதை வாங்கி ஒழுங்கா பிரிச்சு கொடுத்து எவ்வளவு பெரிய வேலையை அவர் செய்யறார். ரிசர்வ் பேங்கால செய்யக்கூடிய முடியாத ஒரு அற்புதமான வேலை அது. அதை செய்யறாருங்கிறதுல வேணா எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீதிமன்றம் கண்டிப்பா இதை சீரியஸா எடுத்துக்கும். அவரும் ஒரு ராஜினாமா நாடகத்தை நடத்துவதற்கு சாத்தியங்கள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே டாஸ்மாக் ஊழல் வந்து ஒரு மிகப்பெரிய பொசிஷனுக்கு போகும்போது அவர் வந்து பண்ணுவாரு. உடனே நம்ம ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவாரு, ஆஹ் தென்னகத்துலதான் ரொம்ப கொசு இருக்குது, நாய்க்கடிகள் இருக்கு, இதுக்கு காரணம் மத்திய அரசு தான், நாய்க்கடி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒண்ணு நடத்தலாம். ஆஹ் அதுக்கு வந்து கேரளால இருந்தே ஆளை கூப்பிடலாம். அந்த மாதிரி திசை மாற்று வேலைகள்லாம் நடக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா இதெல்லாம் அனுபவிச்சாகணும். ஓட்டு போட்டுட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதெல்லாம் அனுபவிச்சாகணும்.
இந்த கேள்விகள் எல்லாமே சுப்ரீம் கோர்ட் வந்து முன்னாடி அந்த போக்குவரத்து துறையில இருக்கிறப்ப நடக்கப்பட்ட ஊழல் கிட்டத்தட்ட திமுக தான் போட்ட கேஸ் அது. பட் இப்ப சமீபத்துல நம்ம இடி பார்த்திருப்போம், மதுபான ஊழல்ல மிகப்பெரிய ஆதாரங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க, ஆயிரம் கோடி மேல நடந்திருக்கு. ஆஹ் பாஜக தலைவர் தமிழகத்தை சேர்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஏ ஒன்னா ஸ்டாலினே இருப்பாரு, முடிஞ்சா என் மேல எஃப்ஐஆர் போடு அப்படிங்கிற அளவுக்கு delhi யில என்ன நடக்க போதோ அதே இங்க நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது ஒரு புதிய சிக்கலா வந்து திருப்பியும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமையலையா? இதுல இன்னும் நெருக்கமா முதல்வர் அவர்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லையா?
இல்ல, இதுல ஒண்ணு வந்து delhi க்கும் சத்தீஸ்கருக்கும் தமிழ்நாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. delhi யில பாலிசியே தனக்கேத்த மாதிரி மாத்தினாரு, அது வேற விதமா போச்சு. ஆனா சத்தீஸ்கருக்கும் இதுக்கும் நிறைய ஒப்பந்த ஒத்துமைகள் இருக்கு. அந்த வகையில தான் நீங்க அதை பார்க்கணும். இதுல வந்து ரொம்ப அழகா இடி வந்து சரியான ஒரு கார்ட்ஸை பிளே பண்ணிருக்கு. அது என்ன பிளே பண்ணிருக்குன்னு சொன்னா, அந்த பாட்டில் மூடி ஸ்டிக்கர் வாங்கினதுக்கும் கொள்முதல் வாங்கியதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு போயிருக்காங்கன்னு நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் அதைத்தான் சொல்லுது. இது ரொம்ப ஈஸியா ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். மணல்ல உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ட்ரோஜோனை வச்சு டோல் கேட்ஸை வச்சு எத்தனை லாரி போயிருக்கு வந்திருக்குங்கிறதெல்லாம் கணக்குல வச்சு இத்தனை ஊழல் நடந்திருக்குங்கிறதெல்லாம் எடுத்து சொன்னாங்க. அந்த வழக்கு இன்னும் நீதிமன்றத்துல இருக்கு. ஆனா அதே மாதிரியே டாஸ்மாக்ல ரொம்ப சிம்பிளா அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு திமுகவுக்கு முக்கிய வழக்கா இருக்குங்கிறது நான் நினைக்கிறேன்.
பட் திமுகக்கு இந்த மறு சீனைப்பு நீங்க சொல்றீங்க, ஏதோ திசை மாத்திரத்துக்கு தான் இந்த மாதிரி வேலைகள், டீலிமிட்டேஷனா இருக்கட்டும் இல்ல மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இதெல்லாம் கையில எடுக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு இதுல எல்லா கட்சியும் அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஆதரவு தர்றதா நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு, இந்த மும்மொழி கொள்கையும் டீலிமிட்டேஷனும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து கிரவுண்ட் லெவல்ல மக்களுக்கு இங்க ஆதரவு இருக்காரு. அந்த கையெழுத்து இயக்கம்ல இருபத்தாறு லட்சம் பேருங்கிறாங்க, திருச்சியில மாநாடு எல்லாம் போட்டிருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு, ஏன்னா இவ்வளவு நாள் வந்து ஹிந்தியை வச்சு அரசியல் பண்ணவங்க இதை நான் மக்கள்கிட்டயே கொண்டு போறேன் தமிழக பாஜக கையில எடுத்திருக்காங்க. இது ஆதரவு தருமா இல்ல ஹிந்தி போராட்டம் பழையபடி மாதிரி இது ஒரு பெரிய சிக்கல் உண்டாகும்?
இந்த மும்மொழி பொறுத்தனை வந்து அண்ணாமலை ஐயா கையெழுத்து இயக்கமா மாத்தி கொண்டு போனதுங்கிறதுக்கு இருபத்தி எட்டு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கேன்னு சொல்ற வரைக்கும் அதுல வந்து ஆதரவு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த டாஸ்மாக் ஊழலை நான் கொண்டு போகும்போது ஒரு பெரிய வசதி என்னன்னா, குடிகாரங்களுக்கே தெரியும், குடிமகன்களுக்கு மட்டும் இல்ல குடிகாரர்களுக்கே தெரியும் இந்த முப்பது ரூபா விஷயம் இருபது ரூபா விஷயம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நாம மக்களுக்கு சொல்ல வேண்டியது இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் விஷயம் மட்டும் இல்ல இந்த ஊழல். நூறு பாட்டில் அனுப்பிச்சா ஐம்பது பாட்டிலுக்கு தான் கணக்கு காட்டுறாங்க, அல்லது எழுபத்தஞ்சு பாட்டிலுக்கு தான் கணக்கு காட்டுறாங்க. டாஸ்மாக்கை பயன்படுத்தி இருபது ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி நூத்தி இருபது ரூபாய்க்கு மேல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வேட் மூலமாகவும் எக்ஸைஸ் டியூட்டி மூலமாகவும் தவறுகளை செய்து மறுதளித்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, செகண்ட்ஸ்ங்கிற பேர்ல வாங்கி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இது மாதிரியான விஷயங்களை தான் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு பதினஞ்சாயிரம் பேர் சம்பளம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படி இப்படின்னு பேசுறவரு இங்க நடந்திருக்கிற ஊழலினுடைய அமௌண்ட் மிகப்பெரியது. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மத்திய அரசு இது பட்ஜெட்லயே வரக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், பில் இல்லாம நடக்குது, இதுல தவறுகள் நடக்குதுங்கிறத நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ஆனா மும்மொழி விஷயத்துல அதை அழகா அண்ணாமலை அவர்கள் வந்து ஏழை மாணவர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலே கொண்டு போயிருக்காரு. ரெண்டு கோடின்னு அவர் சொல்றதுக்கு எனக்கு காரணம் புரியல. பட் ஆனா அரசு ஊழியர் மாணவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை மக்கள், அதாவது இந்த ரேஷன் கார்டுல ஒரு கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய, ஒரு கோடி குடும்பங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு இதை கொண்டு போய் உணர்த்துறதுங்கிறது முக்கியம். என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த டிபேட்ல கலந்துக்கிறவங்க, இந்த மும்மொழி பிரச்சனை டிபேட்ல கலந்துக்கிறவங்க தேவையில்லாம சில சில டைவர்ஷன்ல போய் மாட்டிக்கிறாங்க. நாம வந்து ஆஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரே கேள்விதான், ஐயா இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டை வளர்த்ததுன்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம், அது அரசு மாணவர்களும் நல்லா வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ஒரே ஒரு கலாமை காட்டி ஒரு ஒரு வருஷமும் நாலு லட்சம் பேர் பிளஸ் டூ எக்ஸாம் எழுதும் போது அவங்கெல்லாம் நாதியற்று இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இருமொழி கொள்கைனா அது படிக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் கொண்டு வாங்க, அதை ஏன் அரசு பள்ளிக்கு ஏழை மாணவர்களுக்கு மட்டும் நீங்க கொண்டு வர்றீங்க அப்படின்னு நம்ம கேட்டா எதிரணியில இருந்து பதில் இருக்காது. அதைத்தான் அண்ணாமலை ஐயா கரெக்டா கொண்டு போறாரு. நாம டைவர்ட் ஆயிக்கிறோம், ஆஹ் வெவ்வேறு விதமா கேட்டுக்கிறோம். சார் மொழி படிச்சா என்ன சார் ஆயிடும், அதுக்கு பதிலா கம்ப்யூட்டர் படிச்சா என்ன, அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறோம். நானூறு பக்கம் தேசிய கல்விக் கொள்கையில கொடுக்கப்பட்டிருக்கிறதுல மும்மொழிங்கிறது ஒரு மேட்டர் தானே ஒழிய, அதுல அரசு பள்ளிகளை சிபிஎஸ்இ தரத்துக்கு உயர்த்துவது அப்படிங்கிற அடிப்படையில நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்குங்கிறது தான் நம்ம முக்கியமா எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும்.
சொல்றப்ப நீங்க ஊழலையும் அவர் கீழே கொண்டு போறாரு தமிழக பாஜக அண்ணாமலை அப்படிங்கிறீங்க. பட் அது தமிழக மக்களிடையே வந்து எடுபடுதா? ஏன்னா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பழிவாங்கும் நடவடிக்கையில எங்க மேல கேஸ் போடுறாங்க, ஆனா யாரும் இன்ன வரையும் நாங்க அரெஸ்ட் ஆகல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திமுக இதை ப்ரொசீட் பண்ணிட்டே இருக்கு.
தொண்ணூத்தி ஆறுலயும் தொண்ணூத்தி ஆறுலயும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் தேர்தலில் முக்கியமாக வைக்கப்பட்டது கரப்ஷன். கரப்ஷனை பொதுவா தமிழ்நாடு கண்டுக்காது, மக்கள் பெருசா கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரணமான விஷயமா இருந்தாலும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் கரப்ஷன் அடிப்படையில தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. உடனே அதிமுகவால நைன்டி எயிட்ல பவுன்ஸ் பேக் பண்ணி வர முடிஞ்சது. ஆனா திமுகவால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும், அதாவது கருணாநிதி ஐயா இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்லைங்கிற ஒரு நிலைமையில தான் திரும்ப வர முடிஞ்சது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ கரப்ஷன், இந்த மாதிரியான ஊழல், லஞ்சம் வேற ஊழல் வேற, இந்த மாதிரியான ஊழலை மக்கள் வந்து கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. தொண்ணூத்தி ஆறுலயும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற பொறுத்து இருந்து பார்ப்போம். மக்கள் இது இருபத்தஞ்சுல புரிஞ்சுட்டு எப்படி இருக்காங்கன்னு. ஒரு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வோம்.
வணக்கம், நன்றி.